ர்களும் இந்த இதுக்குள்ளால் ஊடுருவ பிரபாகரனோட இன்னும் நால்வர் எதிர்பார்த்து கொண்டிருந்த.
95ஆம் ஆண்டுக்கு முன்னமும் ஒரு கொஞ்சம் பேர் இடம்பெயர்ந்துட்டு நம்ம இந்த காலத்துல பெரிய பெரிய பணக்காரர்கள் செல்வந்தர்கள் வாழ்ந்த இந்த ஊர்ல விடுதலை புலிகள் இயக்கம் ஆரம்பிச்ச ஊர்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல நிற்கிறோம். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு கிராமம். இன்றும் நாகரிகத்திற்குள் அடிமைப்பட்டு போகாம அந்த பழமையோட இயற்கையோட இசைவாக்கமாக வாழக்கூடிய ஒரு கிராமம் ஒன்றுக்குள்ளதான் நாங்கள் போக போகிறோம். இது மட்டுமில்லை, இந்த கிராமத்தில் இருக்கிற சிறப்பு தமிழ் மக்களது வரலாற்றில் மறக்க முடியாததும் மிக முக்கியமான ஒரு இடம்தான் இந்த இடம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வலி மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பொன்னாலை என்று அழைக்கப்படுகின்ற பொன் போன்ற ஒரு கிராமம்தான் இந்த பொன்னாலை. உண்மையிலேயே தமிழர்களுடைய வரலாற்றிலும் சரி பொக்கிஷம், ஒரு பொன் போன்ற ஒரு பொக்கிஷமான இடம்தான் இந்த பொன்னாலை. இந்த பொன்னாலையில அப்படி என்ன விசேஷம் இருக்கு, அப்படி என்னென்ன விடயங்கள் இருக்கு என்ற விஷயங்களை நாங்கள் உள்ளுக்கு போவோம். அங்கத்தைய கிராமத்தை சேர்ந்தவர்களோட கதைப்போம். நிறைய விடயங்களை நாங்கள் உங்களுக்கு தர இருக்கிறோம். ஐயா வணக்கம். என்ன மாதிரி பொன்னால எப்படி இருக்கு?
பரவாயில்லை.
நல்ல இடம். உங்களோட சொந்த இடம் எது?
இதுதான் இதுதான்
இதுதான் சொந்த இடம். அப்போ என்ன வேலை செய்கிறீங்க?
மாடு மேய்க்கிறேன்.
மாடு எத்தனை மாடு நிற்கு?
எட்டு.
8 மாடு. எப்படி வருமானம்
வருமானம் என்ன? இது இன்னொரு ஆண்டில் வெளிநாட்டில் நான் பார்த்து கொடுக்குறேன்.
பார்த்து கொடுக்குறீங்க? இல்லை, எவ்வளோ காலத்தான கோயில் அது?
அது ஆண்டாண்டு காலத்து.
இந்த பொன்னாலையை பற்றி சொல்லணும்னு சொன்னால், இந்த பொன்னாலை வலி மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட ஒரு பகுதி, அதே நேரம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒரு பகுதி. குறிப்பாக இந்த கிராமத்தில் வந்து 1400 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவை இந்த பிரதான தொழில் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்பிடி, அதே நேரம் விவசாயம். இங்க இருக்கிற கோயில் வரதராஜ பெருமாள் கோயில் என்று உங்களுக்கு தெரியும், காலத்தால் முந்தியது. அதாவது புராண கதைகள் சொல்கின்ற அந்த காலத்துக்கு முந்திய ஒரு ஆலயம்தான் இந்த பொன்னால வரதராஜ பெருமாள் கோயில்.
பொன்னாலே பொறுத்த மட்டில இது கடல்சார், கடலுக்கு அண்மித்த கிராமமாகதாலும் வயல் சார்ந்த கிராமம். அவர்கள் மீன்பிடி தொழிலையும் விவசாயத்தையும்
இதுதான தொழிலா வச்சு
பிரதான தொழிலாக வச்சு வாழ்ந்தவர்கள். அத்தோடு கடல் சார்ந்த பகுதியாக இருக்கிறபடியாக இந்தியர்களும் இந்த இதுக்குள்ளால் ஊடுருவப்பட்டு யாழ்குடா நாட்டுக்கு வந்து அந்த குடியேறி இருக்கிறார்கள்.
குடியேறி
அந்த குறிப்பிட்ட
குறிப்பிட்ட காலம் என்றால் கிராம உத்தியோகத்தர்கள் அந்த நாளில் ஒரு பிரபுக்கள் மாதிரி இருந்ததால் அவர்கள் தாங்கள் தங்களோட வீட்டு வேலைகளுக்கும் வச்சு என்ன அவர்களை பணிவிடை செய்யக்கூடியதாக வச்சிருந்தார்கள்.
நிலப்பிரபுக்கள் மாதிரி இருந்த
எந்தவர்களும் இங்கேயே செட்டில் ஆகியும் இருக்கிறார்கள் கன பேர்.
அப்படியே இந்தியாவில இருந்து வந்து ஏன்னு கேட்டால் இந்தியாவுக்கு இது கிட்ட அப்படியா?
ஓ 18 மைல் என்று சொல்கிறோம். இப்போ கிலோமீட்டர் எனக்கு 18 மைல் என்று சொல்கிறேன். மீனவர்கள் எங்களோட கரையில் நின்று பார்த்தா மீனவர்கள், இந்திய மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறத எங்களோட கண்ணுக்கு தெரியக்கூடிய தூரத்தில் அவன் வள்ளம் தெரியும்.
அப்படி வந்தாக்கெல்லாம் இந்திய நிரந்தரமா தங்கிட்டோம் அப்படியா?
ஓ கன பேர் தாங்கி இருக்கிறோம் அந்த காலத்தில்.
அந்த காலத்துல வந்தா
அவைக்கு இப்போ கிராம சேவையாளர் பதிவுகள் எல்லாம் இங்கேயே அவர் பூர்வீக மண்ட மாதிரி பதியப்பட்டிருக்கு.
பூர்வீகமாக வந்து
ஆலயம் பெரிய தொன்மை வாய்ந்த ஆலயம்.
ஆமாம்
டச்சுக்காரர் காலத்துக்கு முற்பட்ட ஆலயம் அது. என்ன இந்த புத்தகத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சோழர்களால் உருவாக்கப்பட்ட குளக்கோட்டை மன்னர்
குளக்கோட்டை மன்னன் காலத்திலேயே உருவாக்கப்பட்ட
உருவாக்கப்பட்ட ஆலயம்.
ஆலயம். அதுதான் எங்களுக்கு மெயினாக எங்களோட பொன்னாலயன்ற பேருக்கே எடுத்துக்காட்டாக விளங்குறது
ஆலயம்.
ஆலயம் இந்தியாவில்
அந்த ஆலயம். வரலாற்று குறிப்புன்னு சொல்லியக்குள்ள இப்போ சமீப காலத்தில் மாண்புமிகு பிரபாகரன் அவர்கள் ஆரம்பித்த
இடம்
உள்ளூர் பிரச்சனை
போராட்டத்தின்
போராட்டம்
போராட்டத்தின் முதல் ஆரம்பத்தை நடவடிக்கை இந்த ஆலயத்துக்கு முன்பாகத்தான் கொண்டு
நடவடிக்கை இங்கதான். அந்த சம்பவம் உங்களுக்கு நினைவு இருக்கா?
தொடக்கம்.
நீங்க அப்ப எங்க நின்றீங்க?
நான் இந்த கிராமத்திலே சிறுவனா பாடசாலை முடித்து விட்டு இருந்த காலம். பிரபாகரனுக்கு முற்பட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முதலாக்கும் அது எனக்கு தெரிய 5 வருஷம் முன்னுக்கு முற்பட்டது. வட்டுக்கோட்டை பிரகடனம் நிறைவேற்றப்பட்ட இடம் பொன்னால.
வட்டுக்கோட்டை பிரகடனம் வட்டுக்கோட்டை சந்தியில நடக்கல,
இல்லை இல்லை, பொன்னால சந்தியில தான் நடக்கப்பட்டது அந்த நேரம்.
அந்த கூட்டத்துக்கு வரும்போது நாங்கள் எல்லாரும் போயிருக்கோம்.
பொன்னான சந்தியில. அது போயிருக்கிறீங்களா நீங்க?
73 74 இருக்கும்.
அந்த கூட்டத்தை போயிருக்கிறீங்களா?
ஓ நான் போயிருக்கேன்.
எப்படி அந்த மக்கள் ஆதரவு அந்த நேரம்
மக்கள் ஆதரவு ஒரு காலத்திலும் நடக்க முடியாத மக்கள் திரள கண்டம் அந்த
அந்த
நிறைய பேர் தங்கன்ற ரத்தத்தையே வெட்டி குங்குமம் போட்டு
காலம்.
வச்சாக்கள் அந்த இடத்துல.
போட்டு இருக்கிறான் அந்த இடத்துல.
அந்த இடத்துல வட்டுக்கோட்டை பிரகடனம் ஆரம்பிக்கப்பட்டதும் பிரபாகரன் புலிகள் ஆரம்பிக்கப்பட்டதும் பொன்னாலே கிருஷ்ணன் கோயிலுக்கு முன்பாகத்தான். ஆலயத்துக்கு முன்பாக பிரபாகரனோடு இன்னும் நால்வர் ஐவராக இருந்து துரைப்பாவின் காரை எதிர்பார்த்து கொண்டிருந்த மண்.
பிரதான தொழிலா இங்க என்ன?
விவசாயமும் மீன்பிடித்தல்.
நிறைய வீடுகள் ஆக்கள் இல்லாம இருக்குது, பாலடைஞ்சிருக்குது.
ஓ யுத்தத்தாலே இடம்பெயர் சுழிபுரம் பொன்னா அங்கால மானிப்ப யாழ்ப்பாணம் வந்து
இதெல்லாம் யுத்தத்தாலேயா அல்லது
வவுனியா மன்னார் எல்லாம் தங்க
இடம்பெயர்ந்து மன்னார் யாழ்ப்பாணம் இப்போ அங்கால இருக்கிறேன். இங்கே வர்றதுக்கு அவர்களுக்கு
இந்த மூணு இடே வவுனியா தான் இருக்கு.
அவ அங்கே இசவாக்கப்பட்டு விட்டு எங்களுக்குள்ள மண் வாசனை எங்களோட மூதாதையர் வளர்ந்த இடத்தை விட்டு போக எங்களுக்கு
பழக்கம்.
அப்ப தண்ணி அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அப்படி இருக்கு.
குடி தண்ணீர் கஷ்டம்.
கஷ்டம்தான், விவசாயம்
மற்றபடி தண்ணி நல்ல தாராளமா இருக்குது.
உப்பு தண்ணி தாராளமாக இருக்குது,
கொஞ்சம் கசப்பு தண்ணி.
அதான்
கசப்பு தண்ணி சமையலுக்கு சில நேரங்களில் வைகாசி ஆடி ஆவணி
ஆடி ஆடி.
வாடியா.
புரட்டாசி இந்த 3-4 மாதத்துக்கும் நாங்கள் தூர போய்த்தான் அள்ளுவோம். தண்ணி வசதி மக்களுக்கு இருக்குமா இருந்தால், போக்குவரத்து வசதி பஸ் ஓட்ட போக்குவரத்து வசதி இருந்தால் மக்கள் இங்கு புலம்பெயர்ந்தவர்களும் திரும்பி வர்றதுக்கு சாத்தியமாக இருக்கும். புலம்பெயர்ந்தவர்கள் மானிப்பாயில், சுழிபுரத்தில், மன்னாரில் அவைய அந்த வசதிகளை கொடுத்து இருக்குமா இருந்தால் வருவினேன் என்று எதிர்பார்ப்பேன்.
இந்த பொன்னாலையை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு வைத்தியசாலையில் என்ற குறையும் போக்குவரத்து வசதிகள் கொஞ்சம் குறைவுன்ற ஒரு கருத்து நிலவுது. அதே வேளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னால வரதராஜ பெருமாள் வித்தியாலயம் என்கிற ஒரு பாடசாலை இருக்குது. அதுவும் 11ஆம் வகுப்பு வரைக்கும் தான். அதை முடித்தால் அவை வேறு இடத்துல போய் தான் படிக்கணும். அருகிலே இருக்கிற வட்டுக்கோட்டைக்கோ அல்லது அதை அண்டிய பகுதிகளுக்கோ தான் சென்று படிக்கணும். அதே நேரம் விவசாயம் இங்கு மிக செழிப்பாக, கடற்கரை பிரதேசமாக இருந்தாலும் கூட ஆனால் விவசாயம் மிக செழிப்பாக இருக்குது. அதை நாங்கள் பார்க்கக்குள்ள வீதியோரங்களில் தண்ணி பைப்புகள் இருக்கிறத பார்க்க தண்ணி இங்கே சிக்கலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொன்னாலைக்கு வந்திருக்கிறோம் உங்களோட ஊரோட சிறப்புகளை காட்சிப்படுத்துறதுக்காண்டி.
ஓ,
இந்த ஊருன்ற சிறப்புன்னு சொன்னால் எல்லாரும் முதலாவதாக கை காட்டுறது பொன்னால வரதராஜ பெருமாள்.
இது கோயில் வரதராஜ பெருமாள் பழம் கோயில்.
அந்த வரலாறு பெருமாள்ன்ற வரலாறு சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு தெரியாத காலத்திலே இருந்தே கேள்விப்பட்டிருக்கிற கோயில்கள் வரலாறுகளைத்தான் நாங்கள் அறிஞ்சதை சொல்ல முடியும்.
ஓ
இது ஒல்லாந்து காலத்துக்கு முன்னமே 7 வீதியோட இருந்த கோயிலாம். குளக்கோட்டை மன்னன் காலத்திலேயே இந்த கோயில் இருந்த காலம். அது வந்து ஒரு மீன்பிடி சமுதாயத்தால் உருவாக்கப்பட்ட கோயில் என்ற மாதிரி தான் வரலாறுகள். ஏனெண்டா எங்கள்கிட்ட கோயில் மீன்பிடி தொழிலாளர்கள் போய் கடலில் மீன் பிடிச்சி போட்டு கொண்டு வந்து அந்த மீன் விலையிலே அவைகளுக்கு ஆமையம் விட்டதாகவும், அந்த ஆமையை கொண்டு வந்து எங்கள்கிட்ட கோயில் இருக்கிற ஆதி மூலத்து இருக்கிற கோயில் அடியில் வச்சுட்டு மற்ற தங்க இன பந்துகளை கூட்டி கொண்டு போகிறதுக்காக ஒரு மீனவர் வந்து கூட்டி கொண்டு போன நேரம் அதை பிரட்டி வச்சுட்டு வந்தால் ஓடாது தானே, அதால் வச்சுட்டு வந்து கூட்டி கொண்டு போன நேரம் அது கல்லா அமைஞ்சதாகவும் ஒரு வரலாறு இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி சொல்லுவினம் சிலர் அந்த காலத்தில் இந்திரன் வந்து துர்வாச முனிவர்கிட்ட சாபமிட்டு இந்திரனை பூலோகத்துக்கு அனுப்பி இந்திரன் மீன்பிடி தொழிலை செய்து அந்த இந்திரன் தான் அந்த மீனை பிடிச்சி கொண்டு வந்து ஆமையை அவன் விலையில தான் ஆமையம் விட்டதண்டும் அந்த ஆமையை கொண்டு வந்து தான் அவன் ஒரு மீன்பிடி சமுதாயத்தில் தான் பூலோகத்தில் வந்து பிறந்ததாகவும், அதை இங்கே வந்து ஆமையை கொண்டு வந்து விட்ட இடத்துல அது திரும்பி பொன்னா மாறினதாகவும் அதால தான் பொன்னாலையா வந்ததாண்டும் அவன் துர்வாச முனிவர்கிட்ட சாபம் நீங்கிறதுக்காக இங்கே வந்து அதை தன் தொழிலா செய்ததால பிறகு துர்வாச முனிவர் அந்த சாபத்தை நீக்கி திரும்பவும் அவனை இந்திரன் முனிவர் இதுக்கு தன்னை இதுக்கு இதண்டதாகவும் அப்படியும் ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் மீன்பிடி சமூகத்தோட சம்பந்தப்பட்ட இது.
ஒரு கோயில் தான் இந்த கோயில்.
95ஆம் ஆண்டுக்கு முன்னமும் ஒரு கொஞ்சம் பேர் இடம்பெயர்ந்துட்டு நம் பயத்தின் நிமித்தம் 95ஆம் ஆண்டு எல்லோருமே குடிபெயர்ந்து போயிட்டோம். குடிபெயர்ந்து போனதால ஒரு சிலர் வடமராட்சி தென்மராட்சியில இருந்து ஒரு 6 மாதத்தால திரும்பி வந்தாக்கள் இஞ்சியே கொஞ்சம் இருக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஒரு சிலர் அங்கால வன்னிக்கு போனாக்கள் கனவேர் அந்த இடம் பெயர்ந்து வீடுகள் எல்லாம் அந்த காலத்துல பெரிய பெரிய பணக்காரர்கள் செல்வந்தர்கள் வாழ்ந்த ஊர்.
இந்த இடம்.
ஆனா அவைகளுக்கு இங்க திரும்பி வந்து வாழ்றதுக்கு பெரிய படிச்சவையும் இருக்கணும். அவங்களால போய் அப்படியே அவைகள் தங்க வாழ்க்கையை நடத்த தொடங்கி.
வேற என்ன விசேஷம் உங்களோட ஊருக்கு?
எங்கள்ட ஊர்ல விடுதலை புலிகள் இயக்கம் ஆரம்பிச்ச ஊர், அது ஒரு பெருமைக்குரிய செயல்.
ஆரம்பிச்ச ஊர். ரெண்டு விஷயம் ஆரம்பிச்சிருக்கேன்.
மற்றது தமிழின பிரகடனம் செய்யப்பட்ட இடமும் பொன்னாலை சந்திதான். ஆனா அது பிற்பாடு எப்படியே இந்த போராட்டம் ஆரம்பிச்சது அன்றைக்கு அது இன்னும் பெரிய ஒரு விசேஷமான பெயர் பெற்ற இடம்.
பெருமை விஷயம்.
அந்த பேரை எவராலும் மறைக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அதை பிரபாகரனுக்கு நாங்கள் பெரிய ஒரு கொடையாக கொடுக்கலாம்.
இப்படி இந்த ஊரை பற்றி எல்லாரையும் விசாரிச்சு கொண்டு வரைக்குள்ளதான் ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிது. இங்கே இருக்கிற ஒரு சிவன் கோயில். இது சாதாரண சிவன் கோயில் இல்லை, ஒரு சமாதி லிங்கம் என்று சொல்லப்படுகின்ற சிவன் கோயில். இது எப்படி என்று சொன்னால், ஒரு சாமியார் ஒரு ஆள், அதாவது சித்தர் ஒருவர் வந்து சமாதி அடைந்ததாகவும் அந்த சமாதிக்கு மேலே தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருப்பதாகவும், ஆனால் அதே வேளை இந்த கோயில் மிகவும் பிரபலமான சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லி இந்த மக்கள் நம்பினம். எவ்வளவு இயற்கையோட இந்த இயற்கையை அப்படி ரசித்து வாழக்கூடிய அந்த மக்கள், கால்நடை வளர்ப்பு, விவசாயம், மீன்பிடி என்று சொல்லி வாழ்க்கை முறை, ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில வாழ்ற இந்த மக்களை காண்றதுக்கு நீங்களும் பொன்னாலைக்கு வாங்கோ. பொன்னாலையை பற்றி எங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை நாங்கள் இதில் பகிர்ந்திருக்கிறோம். இதில் நாங்கள் சொல்லாத பல தகவல்கள் இருந்தால் அந்த தகவல்களை இதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதனூடாக பல்வேறு இடங்களை நீங்கள் தொடர்ச்சியாக காணக்கூடியதாக இருக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி வச்சிருங்க.